Praise the Lord brothers and sisters. லூக்கா சுவிசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
லூக்கா 9ஆம் அதிகாரம் முதல் 27 வசனங்களிலிருந்து மொத்தம் 50 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. சீஷர்கள் எவைகளைச் செய்ய இயேசு வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார்? விடை: சகல பிசாசுகளை துரத்தவும் வியாதி உள்ளவர்களை குணமாக்கவும். லூக்கா 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. எதை குறித்து பிரசங்கிக்க இயேசு சீஷர்களை அனுப்பினார்? விடை: தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து. லூக்கா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 3. யாரை சொஸ்தமாக்க இயேசு சீஷர்களை அனுப்பினார்? விடை: பிணியாளியை. லூக்கா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 4. இயேசு சீஷர்களிடம் வழிக்கு எவைகளை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம் என்று கூறினார்? விடை: தடி, பை, அப்பம், காசு. லூக்கா 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 5. டேஸ் அங்கிகளை கொண்டு போகவும் வேண்டாம் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை: 2 அங்கிகளை. லூக்கா 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. எந்த வீட்டிலே பிரவேசிக்கிறீர்களோ அங்கே தங்கி அங்கிருந்து புறப்படுங்கள் யார் யாரிடம் கூறியது? விடை: இயேசு சீஷர்களிடம். லூக்கா 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 7. உங்கள் கால்களில் டேஸ் தூசியை உதறி போடுங்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார்.
விடை படிந்த. லூக்கா 9 அதிகாரம் 5 வசனம். கேள்வி எண் 8. எங்கிருந்து புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்த தூசியை உதறி போடுங்கள் என்று இயேசு கூறினார்? விடை தங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய ஊரை விட்டு புறப்படும் போது. லூக்கா 9 அதிகாரம் 5 வசனம். கேள்வி எண் 9. யாருக்கு சாட்சியாக கால்களில் படிந்த தூசியை உதறி போடும்படி இயேசு சீஷர்களிடம் கூறினார்? விடை தங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு சாட்சியாக. லூக்கா 9 அதிகாரம் 5 வசனம். கேள்வி எண் 10. சீஷர்கள் டேஸ் தோறும் திரிந்து டேஸ் சுவிசேஷத்தை பிரசங்கித்தனர். விடை கிராமங்கள் தோறும் திரிந்து எங்கும் சுவிசேஷத்தை. லூக்கா 9 அதிகாரம் 6 வசனம். கேள்வி எண் 11. கிராமங்கள் தோறும் திரிந்து பிணியாளிகளை குணமாக்கியவர்கள் யார்? விடை இயேசுவின் சீஷர்கள். லூக்கா 9 அதிகாரம் 6 வசனம். கேள்வி எண் 12. இயேசுவால் செய்யப்பட்ட யாவையும் கேள்விப்பட்டு கலக்கமடைந்த தேசாதிபதி யார்? விடை ஏரோது. லூக்கா 9 அதிகாரம் 7 மற்றும் 8 வசனங்கள். கேள்வி எண் 13. டேஸ் மரித்தோரிலிருந்து எழுந்தான் என்று இயேசுவை குறித்து சிலர் சொல்லிக் கொண்டனர். விடை யோவான். லூக்கா 9 அதிகாரம் 7 வசனம். கேள்வி எண் 14. டேஸ் தோன்றினான் என்று இயேசுவை குறித்து சிலர் சொல்லிக் கொண்டனர். விடை எலியா தோன்றினான் என்று. லூக்கா 9 அதிகாரம் 8 வசனம். கேள்வி எண் 15. டேஸ் தீர்க்கதரிசிகளில் ஒருவன் உயிர்த்தெழுந்தான் என்று இயேசுவை குறித்து சிலர் சொல்லிக் கொண்டனர்.
விடை பூர்வ காலத்து. லூக்கா 9ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 16. ஏரோது டேஸ் பங்கு தேசாதிபதியாயிருந்தான். விடை காற்பங்கு. லூக்கா 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 17. ஏரோது யாரை சிரச்சேதம் பண்ணினான்? விடை யோவான் ஸ்நானனை. லூக்கா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 18. இவன் இப்படிப்பட்டவைகளை செய்கிறான் என்று கேள்விப்படுகிறேனே, இது யார் யாரை குறித்து கூறியது? விடை ஏரோது இயேசுவை குறித்து. லூக்கா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 19. இயேசுவை பார்க்க விரும்பின தேசாதிபதி யார்? விடை ஏரோது. லூக்கா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 20. தாங்கள் செய்த யாவையும் இயேசுவுக்கு விவரித்துச் சொன்னவர்கள் யார்? விடை அப்போஸ்தலர், அதாவது இயேசுவின் சீஷர்கள். லூக்கா 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 21. இயேசு சீஷர்களை கூட்டிக் கொண்டு வனாந்தரமான இடத்திற்கு எதற்காக சென்றார்? விடை தனித்திருக்கும்படி. லூக்கா 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 22. இயேசு தனித்திருக்கும்படி எந்த பட்டணத்தை சேர்ந்த வனாந்தரமான இடத்திற்கு சீஷர்களுடன் சென்றார்? விடை பெத்சாயிதா. லூக்கா 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 23. இயேசு வனாந்தரமான இடத்திற்கு செல்கிறார் என்று கேள்விப்பட்டு அவருக்கு பின்னே சென்றவர்கள் யார்?
விடை ஜனங்கள். லூக்கா 9 அதிகாரம் 11 வசனம். கேள்வி எண் 24. இயேசு ஜனங்களை ஏற்றுக்கொண்டு எதை குறித்து அவர்களுடனே பேசினார்? விடை தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து. லூக்கா 9 அதிகாரம் 11 வசனம். கேள்வி எண் 25. நாம் இருக்கிற இடம் வனாந்தரமாயிருக்கிறது யார் யாரிடம் கூறியது? விடை 12 சீஷர்களும் இயேசுவிடம். லூக்கா 9 அதிகாரம் 12 வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. இயேசுவின் பின்னே வனாந்தரத்துக்கு வந்த ஜனங்களை எதற்காக அனுப்பிவிட வேண்டும் என்று சீஷர்கள் இயேசுவிடம் கூறினர்? விடை போஜன பதார்த்தங்களை சம்பாதித்து கொள்ளும்படி. லூக்கா 9 அதிகாரம் 12 வசனம். கேள்வி எண் 27. ஜனங்கள் எங்கே போய் தங்கி போஜன பதார்த்தங்களை சம்பாதித்து கொள்ளும்படி அனுப்பிவிட வேண்டும் என்று சீஷர்கள் இயேசுவிடம் கூறினர்? விடை சுற்றி இருக்கிற ஊர்களிலும் கிராமங்களிலும். லூக்கா 9 அதிகாரம் 12 வசனம். கேள்வி எண் 28. நீங்களே அவர்களுக்கு டேஸ் கொடுங்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை போஜனம். லூக்கா 9 அதிகாரம் 13 வசனம். கேள்வி எண் 29. சீஷர்கள் தங்களிடத்தில் எத்தனை அப்பங்களும் மீன்களும் இருப்பதாக இயேசுவிடம் கூறினர்? விடை 5 அப்பங்களும் 2 மீன்களும். லூக்கா 9 அதிகாரம் 13 வசனம். கேள்வி எண் 30. ஜனங்கள் எல்லாருக்கும் போஜனம் கொடுக்க வேண்டியதானால் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சீஷர்கள் இயேசுவிடம் கூறினர்?
விடை தாங்கள் போய் வாங்கி கொண்டு வரவேண்டும் என்று. லூக்கா 9 அதிகாரம் 13 வசனம். கேள்வி எண் 31. இயேசுவின் பின்னே வனாந்தரமான இடத்துக்கு வந்த புருஷர்கள் எத்தனை பேர்? விடை ஏறக்குறைய 5000. லூக்கா 9 அதிகாரம் 14 வசனம். கேள்வி எண் 32. ஜனங்களை பந்திக்கு எத்தனை எத்தனை பேராக உட்காரும்படி சொல்ல இயேசு சீஷர்களுக்கு கட்டளையிட்டார்? விடை 50 50 பேராக. லூக்கா 9 அதிகாரம் 14 வசனம். கேள்வி எண் 33. இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து எவைகளை ஆசீர்வதித்தார்? விடை 5 அப்பங்களையும் 2 மீன்களையும். லூக்கா 9 அதிகாரம் 16 வசனம். கேள்வி எண் 34. இயேசு 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் பிட்டு டேஸ் முன் வைக்கும்படி சீஷர்களிடத்தில் கொடுத்தார். விடை ஜனங்கள் முன். லூக்கா 9 அதிகாரம் 16 வசனம். கேள்வி எண் 35. இயேசு ஆசீர்வதித்த 5 அப்பம் 2 மீன்களில் மீதியான துணிக்கைகள் எத்தனை கூடை நிறைய எடுக்கப்பட்டது? விடை 12. லூக்கா 9 அதிகாரம் 17 வசனம். கேள்வி எண் 36. ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? யார் யாரிடம் கேட்டது? விடை இயேசு தம் சீஷர்களிடம். லூக்கா 9 அதிகாரம் 18 வசனம். கேள்வி எண் 37. எந்த நேரத்திலே இயேசு தம் சீஷர்களிடம் ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்ற கேள்வியை கேட்டார்? விடை தமது சீஷரோடே கூட தனித்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில். லூக்கா 9 அதிகாரம் 18 வசனம். கேள்வி எண் 38. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? யார் யாரிடம் கேட்டது?
விடை இயேசு சீஷர்களிடம். லூக்கா 9 அதிகாரம் 20 வசனம். கேள்வி எண் 39. நீர் தேவனுடைய கிறிஸ்து யார் யாரிடம் சொன்னது? விடை பேதுரு இயேசுவிடம். லூக்கா 9 அதிகாரம் 20 வசனம். கேள்வி எண் 40. எதை ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு இயேசு சீஷர்களுக்கு கட்டளையிட்டார்? விடை தான் தேவனுடைய கிறிஸ்து என்பதை. லூக்கா 9 அதிகாரம் 20 மற்றும் 21 வசனங்கள். கேள்வி எண் 41. தான் தேவனுடைய கிறிஸ்து என்பதை ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு இயேசு சீஷர்களுக்கு டேஸ் கட்டளையிட்டார். விடை உறுதியாய் கட்டளையிட்டார். லூக்கா 9 அதிகாரம் 21 வசனம். கேள்வி எண் 42. யார் பல பாடுகள் பட வேண்டும் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார்? விடை மனுஷகுமாரன். லூக்கா 9 அதிகாரம் 22 வசனம். கேள்வி எண் 43. மனுஷகுமாரன் எவர்களால் ஆகாதவனென்று தள்ளப்படுவார் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார்? விடை மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும். லூக்கா 9 அதிகாரம் 22 வசனம். கேள்வி எண் 44. இயேசுவின் பின்னே போக விரும்புகிறவன் செய்ய வேண்டியது என்ன? விடை தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். லூக்கா 9 அதிகாரம் 23 வசனம். கேள்வி எண் 45. யார் தன் ஜீவனை இழந்து போவான்? விடை தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன். லூக்கா 9 அதிகாரம் 24 வசனம். கேள்வி எண் 46. யார் தன் ஜீவனை ரட்சித்து கொள்ளுவான்?
விடை இயேசுவின் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போகிறவன். லூக்கா 9 அதிகாரம் 24 வசனம். கேள்வி எண் 47. மனுஷன் டேஸ் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன்னைத்தான் டேஸ் நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? விடை உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன்னைத்தான் கெடுத்து நஷ்டப்படுத்தினால். லூக்கா 9 அதிகாரம் 25 வசனம். கேள்வி 48. மனுஷகுமாரன் எவர்களின் மகிமையோடு வருவார்? விடை தம்முடைய மகிமையோடும் பிதாவின் மகிமையோடும் பரிசுத்த தூதர்களின் மகிமையோடும். லூக்கா 9 அதிகாரம் 26 வசனம். கேள்வி 49. மனுஷகுமாரன் மகிமையோடு வரும்போது எவனை குறித்து வெட்கப்படுவார்? விடை இயேசுவை குறித்தும் அவர் வார்த்தைகளை குறித்தும் வெட்கப்படுகிறவனை குறித்து. லூக்கா 9 அதிகாரம் 26 வசனம். கேள்வி எண் 50. எவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை காணும் முன் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று இயேசு கூறினார்? விடை சீஷர்களில் சிலர். லூக்கா 9 அதிகாரம் 27 வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன். God bless you.